வணக்கம்ங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். இந்த பதிவு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு பதிவுங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் சேர்த்து கூடவே நம்மளுடைய பிள்ளைகளின் ஆரோக்கியத்திற்கும் சேர்த்த ஒரு பதிவுங்க. மிகவும் மிக மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. தயவு பண்ணி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பெத்தவங்க நாம நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு நல்லது நல்லதுன்னு நினைச்சு எந்த அளவுக்கு அவங்களுக்கு பெரிய பெரிய தீமையை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த பதிவு மூலமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ நிறைய பேர் போட்டு இருந்தாலும் நமக்கு அது தெரிஞ்சிருந்தாலும் போதிய அளவுக்கு நம்மளுடைய கவனத்திற்கு வந்தாலுமே நம்ம அதை வந்து கண்டுக்கிறதே கிடையாதுங்க. மேலும் மேலும் அந்த தப்பை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பெத்தவங்க நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தப்பு செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நீங்க பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சரிங்க, குழந்தைகள் உங்ககிட்ட தின்பண்டங்கள் கேட்டா நீங்க என்ன மாதிரியான தின்பண்டங்கள் கொடுக்குறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மெனக்கெட்டு வீட்டுல நம்மளுடைய பாட்டிகள் நம்மளுடைய அம்மாக்கள் செய்து கொடுத்த தின்பண்டங்கள் செய்து தரீங்களா? இல்ல கடைகள்ல விற்கிற தின்பண்டங்களை, அதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸை நீங்க காசு போட்டு வாங்கி தரீங்களா? உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள கேள்வி கேட்டாலுமே அதுல நூத்துக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலா கடையில விற்கிற தின்பண்டங்கள் தான் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசாட்சி நம்மளுக்கு பதில் சொல்லும். ஆமாவா இல்லையா? ஆமா தானங்க. தெரிஞ்சே நம்ம குழந்தைங்களுக்கு நாம தப்பு பண்ணலாமா? எந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துல பயங்கரமான பக்க விளைவுகள், பயங்கரமான நோய்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாக்கத்தினுடைய விழிப்புணர்வு தெரியாம பெத்தவங்க நாம தெரிஞ்சே நம்ம பிள்ளைகளுக்கு தவறு செஞ்சுக்கிட்டே வரோங்க. பொருள், காசு, பணம், வீடு, வசதி எல்லாம் வாங்கி தந்துடலாம். அந்த குழந்தை நாளைக்கு வளர்ந்து ஒரு முப்பது வயசை கடக்கும் பொழுது அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு காலம் ரொம்ப கெட்டு போச்சுங்க. அன்னைக்கு இருந்த சுகாதார சூழ்நிலை கிடையாது, அன்னைக்கு இருந்த சுத்தம் கிடையாது, அன்னைக்கு இருந்த அதாவது கெமிக்கல் கலக்காத வேதிப்பொருட்கள் கலக்காத தின்பண்டங்கள் இன்னைக்கு கடைகள்ல விற்பனைக்கே கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கொஞ்சம் மெனக்கெடாம சோம்பேறித்தனத்தினால நம்ம பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு கேடுகட்ட தரமற்ற உணவுகளை நாம வாங்கி அந்த பிள்ளைகளுக்கு வயிற்றுக்கு கொடுக்குறோன்னு பாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற இந்த ஐட்டம்ஸ், இந்த ஒரு அஞ்சு ஐட்டம்ஸ் வந்து நீங்க உங்க குழந்தைகளுக்கு வாங்கி தரீங்களான்னு உங்களை நீங்க கேள்வி கேட்டுக்கோங்க. பேக்கரி ஐட்டம்ஸ் முதல்ல கேக்கு, சாக்லேட், ஐஸ்கிரீம். முதல்ல கேக்கு எடுத்துக்கலாம். பேக்கரி ஐட்டம்ஸ்ல கேக்கு நீங்க வாங்கி தரீங்களா? வாங்கி தருவீங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. ஏதாவது பிறந்தநாள் பார்ட்டியா இல்லை ஏதாவது சக்சஸ் கொண்டாட்டமா எது நடந்தாலும் உடனே ஒரு கேக் வெட்டுறது. அந்த கேக்குல என்னென்ன சேர்க்கிறாங்க, எந்த அளவுக்கு கெமிக்கல்ஸ் அதுல கலந்துருக்கு, அது சாப்பிட்றதுனால என்னென்ன பக்க விளைவுகள், என்னென்ன வியாதிகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா ஆயிரத்தெட்டு லிஸ்ட் சொல்றாங்க. தெரிஞ்சே தப்பு பண்றோம் இல்லைங்களா? எதுக்குங்க அந்த கேக்கு வாங்கி தரணும்?
சாப்பிடும்போதே நீங்களே உங்களுக்கு அந்த டேஸ்ட்ல நீங்க உணர்றீங்க பாத்தீங்களா, அந்த கேக்கில் எந்த அளவுக்கு கெமிக்கல் சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? பெரியவங்க நம்மளுக்கு தெரிந்தே நம்ம குழந்தைங்களுக்கு அதை வாங்கி கொடுத்து நம்ம தப்பு பண்றோம் இல்லைங்களா? ரெண்டாவது சாக்லேட் ஐட்டம் சேம் தாங்க. கேக்குக்கு என்ன கெமிக்கல் சேர்த்திக்கிறாங்களோ அதே தான் சாக்லேட்டுக்கும். ஸ்வீட் எடு கொண்டாடு, ஸ்வீட் எடு கொண்டாடு. ஏன் அந்த ஸ்வீட்டு நம்ம வீட்டில் தயார் பண்ணி கொண்டாடக்கூடாதா? அப்படி இல்லாட்டினா ஏதாவது நாட்டு பலகாரங்கள், இந்த மாதிரி வேர்க்கடலை பர்ஃபி, தேங்காய் பர்ஃபி, இல்லை பொட்டுக்கடலை கேக்கு, இல்லை தேன் மொட்டாய், இல்லை கமர்கட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கி கொடுத்து ஸ்வீட் எடு கொண்டாடு கொண்டாடக்கூடாதா? யோசிச்சு பாருங்க. மூணாவது cool drinks. Cake, ice cream, cool drinks. பாட்டிலில் அடைக்கப்பட்ட கூல்ட்ரிங்க்ஸ் இல்லை பேக்கெட் பண்ண கூல்ட்ரிங்க்ஸ், அது என்னைக்கு அடைக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை நாள் வருது, எங்கேருந்து பேக்கேஜ் ஆகி வருது, எவ்வளோ நாள் தங்கி வருது, இதெல்லாம் ஒன்றும் யோசிக்கிறது கிடையாது. இன்னைக்கு ஒரு பேக்கெட் ஜூஸ் கேட்குறான்னா, ஒரு பாட்டில் ஜூஸ் கேட்குறான்னா, இந்த அப்படி போ, இன்னைக்கெல்லாம் இவ்வளோ குட்டி பாட்டிலில் வந்துடுது. என்ன ஜூஸாக இருந்தாலும் அது உண்மையான பழசாறு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்கு தெரியுதுங்களா? உங்கள் மனசாட்சி நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்க, ஒரிஜினல் பழசாறு தானா அது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. இல்லவே இல்லைன்னு தானே உங்களுக்கு தெரியுது. எப்படிங்க அப்புறம் நீங்க உங்களுடைய குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பாட்டில் அடைக்கப்பட்ட பழச்சாறுகளை வாங்கி தரீங்க? ஏன் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு ஜூஸ் போட்டு கொடுக்கக்கூடாதா? பெரிய பெரிய காஸ்ட்லியான பழங்கள் தான் வாங்கி கொடுக்கணும் அவசியம் கிடையாதுங்க. சாதா எலுமிச்சம்பழம், மலிவா கிடைக்கிற வாழைப்பழம், தேங்காய், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டிலே வந்துட்டு அரைச்சி அதை வடிகட்டி வெள்ளை சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை போட்டு சேர்த்து கலந்து கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். அடுத்தது பாக்கெட்ல வர ஜங்க் ஃபுட் ஐட்டம்ஸ். நீட்டாக சரசரமாக சரசரமாக ஷாம்பு கவர் மாதிரி எண்ணெய் கவர் மாதிரி பாக்கெட்ல போட்டு வச்சுக்கிறாங்க. பேரண்ட்ஸ் கூட வந்துட்டு பிள்ளைகள் கடைக்கு போனாலுமே அதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இது அது அது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போடுவாங்க. என்னன்னா உங்களுக்கே தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பலை. அந்த பாக்கெட்டு இவ்வளோ பெருசு கட்டமாக இருக்கு வச்சுக்கோங்களேன், பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க. அதில் எண்ணி நாலே நாள் கூட இருக்காது. சிப்ஸ் ஐட்டமோ இல்லை வேற மாதிரியான தின்பண்டமோ அதில் எண்ணி பார்த்தீங்கன்னா உண்மைக்கே ரெண்டு மூணு உடஞ்ச பீஸு, ஒரு நாலு முழு பீஸ் இருக்கும். எண்ணி பத்து பன்னெண்டுக்குள்ளே இருக்காதுங்க, மேக்சிமம் பத்து இவ்வளோதான் இருக்கும். ஆனால் அந்த பேக்கெட் நீங்கள் எடுத்தீங்கன்னா பஃப்னு இருக்கும், காத்தடைச்ச பந்து மாதிரி இருக்கும். அந்த பேக்கெட்டு நல்லா பஃப்னு இருக்கிறதுக்காக, பலூன் மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக கெமிக்கலை காத்தா சேர்த்தி உள்ள நுழைச்சி பேக்கெட் பண்ணி விற்பனை செய்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இன்னைக்கு எல்லாருக்குமே நல்ல நாலேஜ் இருக்கு இல்லைங்களா? நம்ம பாட்டிக்கு இல்லாதது, நம்ம அம்மாவுக்கு இல்லாதது, இன்னைய காலகட்டத்தில் இருக்கிற இளம் தாய்மார்கள் கிட்ட இந்த அறிவு awareness இருக்குதா இல்லைங்களா? நூறு சதவீதமா இருக்குதுங்க. ஆனா என்ன, மெனக்கெடுறது கிடையாது, கொஞ்சம் டைம் கொடுக்கறது கிடையாது.
யோசிக்கிறதும் கிடையாது. ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்து போய் வாங்கிப்பா, சாப்பிடுப்பா. அது இல்லாம வீட்டுக்கே ஆர்டர் பண்ணி வேற வச்சு சாப்பிட்றது, எந்திரிச்சு போய் வாங்குறது கூட முடியாம. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாமளே நம்ம குழந்தையினுடைய எதிர்காலத்தை போட்டு நசுக்கிறோம். தெரிஞ்சே தாங்க தப்பு பண்றோம், தெரியாம இங்க யாருமே தப்பு பண்ண கிடையாது. தெரிஞ்சே தாங்க நம்ம எல்லாருமே தப்பு பண்றோம். விடு பார்த்துக்கலாம், அப்புறம் கொடுத்துக்கலாம், இன்னைக்கு ஒரு நாள் தானே, சரி ஒரு தடவை தானே சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெத்தனமா சோம்பேறித்தனத்துல கொஞ்சம் கூட விழிப்பு நிலை இல்லாம நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாமளே விஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி நம்ம பிள்ளைகளுக்கு நாமளே கொடுத்துடலாம். சிறுக சிறுக நம்ம விஷத்தை தாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். கூகுள்ல எடுத்து பாருங்க, கேக்ல என்ன கெமிக்கல் கலக்குறாங்க, சாக்லேட்ல என்ன கெமிக்கல் கலக்குறாங்க, கூல் ட்ரிங்க்ஸ்ல என்ன கெமிக்கல் கலக்குறாங்க, பேக்கெட் ஃபுட்ல, அதாவது ஜங்க் ஃபுட் ஐட்டம்ஸ்ல என்னென்ன கெமிக்கல் கலக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா மாத்திக்கிறோமா? இருபது வயசு தாண்டனா அந்த பிள்ளைக்கு என்னென்ன நோய்கள் வரும்னே தெரியாதுங்க. இன்னைக்கு எல்கேஜி யூகேஜியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இளம் தாய்மார்கள் அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கி தந்தீங்கன்னா அந்த குழந்தை வளர்ந்து இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அவனுக்கு என்னென்ன நோய்கள் வரும்னு சொல்லிட்டு பேரே நம்மளுக்கு தெரியாதுங்க. இன்னைக்காவது கேன்சர் சொல்றோம், இல்ல வேற ஏதாவது நிறைய நோய்கள் நம்மளுக்கு தெரியுது. அந்த இருபது வருஷம் கழிச்சு அந்த காலகட்டத்துல நோய்கள் பேரே தெரியாது. அந்த அளவுக்கு புது புது வியாதிகள் வரதான் போகுது. இது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அட்லீஸ்ட் நாமளாவது நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு உணவு தின்பண்டங்களை கொடுக்க முயற்சி செய்யலாமே. ஏன் நம்ம பாட்டி சாப்பிட்டு வளர்ந்தவங்க, நம்ம பாட்டி நம்ம அம்மா அப்பாவுக்கு கொடுத்தவங்க, நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு கொடுத்து வளர்த்தவங்க, நாம ஏங்க நம்ம குழந்தைங்களுக்கு நஞ்சு விஷத்தை வாங்கி நம்ம கொடுக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுக்கு வீடு, காசு, பணம், பொருள் எதுவுமே வந்துட்டு சொந்தம் கிடையாதுங்க. நிலையான செல்வம் கிடையாது. நிலையான செல்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா கல்வியும் உடல் நலமும் தான் நிலையான செல்வம். இது ரெண்டு இருந்தா போதுங்க, பொழைச்சிக்கலாம். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு காலகட்டத்துல இருக்கிற இளம் தாய்மார்கள், வேலைக்கு போற தாய்மார்கள், வீட்டுல இருக்கிற தாய்மார்கள் எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கையாலே நஞ்சை வாங்கி தரும். கொஞ்சம் யோசிச்சு மெனக்கெட்டு வாங்கி தரதை நிறுத்துங்க. மெனக்கெட்டு வீட்டுல செய்து கொடுங்க. வீட்டுல செய்து கொடுக்க முடியலன்னா வாங்கி கொடுக்கறத நிறுத்துங்க. மூணு வேளை சோறு போடுங்க. வீட்டுல சமைச்சு கொடுக்கறத மட்டும் சாப்பிட வைங்க. கெமிக்கல் கலந்த ஃபுட் ஐட்டம்ஸ் தயவு பண்ணி குழந்தைங்களுக்கு வாங்கி தராதீங்க. ஏகப்பட்ட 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 வேதிப்பொருட்களான கெமிக்கல்ஸ் கலந்து குழந்தைகளின் உடல் நலத்தை கேடு செஞ்சுட்டு வராங்க. புரிய வைங்க. ஏ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுடா, போட்டு அவனை போட்டு அடிக்கிறது, அவனை போட்டு உதைக்கிறது, சாக்லேட் வேணாம் சொல்றேன்ல, நீ என்ன அடம் பிடிக்கிற, போட்டு அவனை அடிக்கிறது, நசுக்கிறது. புரிய வைங்க.
எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க குழந்தைங்க. உட்கார வச்சு சாக்லேட் ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லு கொடுக்குறீங்கல்ல, செல்லுல பொம்மை படம் பார்த்து தான் சாப்பிடுவான் என் குழந்தைன்னு பெருமையா சொல்றீங்கல்ல, அந்த பொம்மை படத்தெல்லாம் நிறுத்திட்டு இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோவை பசங்கிட்ட காட்டுங்க. இதோ பாடுறாமா கண்ணா, இந்த மாதிரி சாக்லேட் சாப்பிட்டா இப்படிலாம் வரும், இதெல்லாம் கலக்குறாங்க, அவங்களுக்கு புரியுற மொழியில அம்மாவா இருக்கிற நீங்க சொல்லி கொடுங்க. இது சாப்பிட்டா இப்படி வியாதி வரும்னு சொல்றாங்கப்பா, இது எப்படி திரும்ப வலிக்கும், இது எப்படி திரும்ப உருவாகும், இது என்ன திரும்ப பிரச்சனையை கொடுக்கும், இங்க பார்த்தி இந்தந்த கலர் கலர்ல கெமிக்கலா இருக்கு இல்லையா, இதெல்லாம் இது பொருள்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு கதை மாதிரி சொல்லி கொடுங்க குழந்தைங்கள்ல இருந்து. வேணாண்டா போடா அப்படின்னா அவங்க அதை தான் கேட்பாங்க. நீங்க எதை வேணாம் அப்படின்னு சொல்றீங்களோ குழந்தைகள் அதை தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. நீங்க எதை வேணாம் வேணாம் அப்படின்னு நீங்க குழந்தைகிட்ட சொல்றீங்களோ அதை தான் வேணும் வேணும்னு குழந்தைகள் அடம் பிடிப்பாங்க. குழந்தைங்களுடைய தன்மை அதுதான். இதை நாம தான் புரிஞ்சு பக்குவமா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லி, வேண்டாம்ப்பா அது கெடுதல்ப்பா, அதை சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு பயங்கரமான ஒரு கெடுதலை உண்டு பண்ணும், உடம்பு ஆரோக்கியமா இருக்காது அப்படின்ற ஒரு விழிப்பு நிலையை குழந்தை பருவத்துல இருந்தே நாம இப்ப கொண்டு வந்தாதாங்க எதிர்காலத்துல அந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட அது அதனுடைய சந்ததியை உற்பத்தி பண்ணும். இங்க வேர் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் மரம் முளைக்கும். இங்க வேரே நல்லா இல்லைன்னா மரம் எப்படிங்க நல்லா இருக்கும்? ஸோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பெற்றோர்கள் அனைவரும் கொஞ்சமா யோசிச்சு நல்ல ஒரு முடிவெடுங்க. குழந்தைங்களுக்கு கண்டதையும் வாங்கி கொடுத்து அவங்களுடைய உடம்பை நீங்க கெடுத்து விட்டுறாதீங்க. பணம் காசெல்லாம் அப்புறம் சம்பாதிச்சுக்கலாம். முதல்ல உடல் ஆரோக்கியம் தான் நிறைவான செல்வம், உறுதியான செல்வம். அந்த உடல் ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றத அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மாத்த ட்ரை பண்ணுங்க. போனது வரைக்கும் போகட்டும், இனிமேலாகவது இதை மாதிரி தப்பு பண்ணாதீங்க. தெரிஞ்சே நம்ம பிள்ளைகளை நாம தாங்க புதக்குழியில தள்ளி விடுறோம். நான் சும்மா ஒரு சாம்பிளுக்காக நாலஞ்சு விஷயம் தான் சொல்லியிருக்கிறேன். நீங்களே இன்னைக்கு லிஸ்ட் போட்டு பாருங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியுங்க. தெரியாததுல ஒன்றும் கிடையவே கிடையாது. இந்த காலத்துல தெரியாதுன்னு சொன்னா நடிக்கிறாங்க தான் நான் சொல்லுவேன். தெரியாது அப்படின்ற ஒரு விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எடுத்து செல்ல எடுத்து தட்டி பார்த்தாலே எல்லா விஷயம் இன்னைக்கு உள்ளங்கையில உலகம் ஆயிடுச்சு. இது தப்பு, இது சரி, இது நல்லது, இது கெட்டது, இது எடுத்துக்கலாம், இது எடுத்துக்க வேண்டாம், இது வேணும், இது வேணாம் அப்படின்ற ஒரு புரிதல் உங்க எல்லாருக்குமே இருக்குல்ல? அப்படி இருக்கும் பொழுது தெரிஞ்சே தப்பு பண்றதை தயவு பண்ணி தயவு பண்ணி நிறுத்துங்க. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தின் ஆரோக்கியத்தோட விளையாடாதீங்க. ஸ்டாப் பண்ணிட்டு என்னென்ன உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க நன்மை விளைவிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த பதிவு நான் ரொம்ப ரொம்ப ஆதங்கமா மன வருத்தத்தோட பெரிய ஒரு கலக்கத்தோட நான் உங்களுக்கு இந்த பதிவை நான் போடுறேங்க. இனி ஒரு முக்கியமான விஷயம், உங்க வீட்டுக்கு யாராவது தின்பண்டங்கள் வாங்கி வர அப்படின்னு நினைச்சாலோ இல்லை வாங்கி கொடுத்தாலோ நீங்க அவங்கள்ட்ட தெளிவா சொல்றீங்க, எப்பா ராசா வந்தீங்கன்னா என்னுடைய பிள்ளைகளுக்கு chocolate, cake, ice cream, cool drinks இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் ஐட்டம்ஸ் வாங்கி வராதீங்க. வாங்கிட்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேர்க்கடலை பர்ஃபி, தேங்காய் பர்ஃபி, கமர்கட்டு, தேங்காய் மிட்டாய், தேன் மிட்டாய், இந்த மாதிரி வெரைட்டியான ஒரு உணவுகள், அதுக்கப்புறம் எள்ளுருண்டை, மல்லாட்டை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, பழங்கள், முடிஞ்சா காய்கறிகள், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்துட்டு எனக்கு வந்து என்ன தின்பண்டங்களை வாங்கிட்டு வாங்க. இந்த முறுக்கு, சீடை, அதிரசம் அந்த மாதிரி தின்பண்டங்கள் கூட வாங்கிட்டு வாங்க. தயவு பண்ணி கேக்கு, கூல்ட்ரிங்க்ஸு, சாக்லேட்டு இந்த மாதிரி வாங்கியே தராதீங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்னு தெள்ள தெளிவாக மூஞ்சிக்கு நேரா பட்டுன்னு சொல்லிடுங்க. ஏன்னா நீங்க வந்து ரொம்ப வந்து கண்டிப்போடு உங்க குழந்தைகளை வளர்க்கும் போது அடுத்தவங்க யாராவது வாங்கி கொடுக்கும்போது உங்க மேல அந்த குழந்தைங்களுக்கு வெறுப்பு வரும். அந்த அங்கிள் வாங்கி தந்தாங்க, இந்த ஆண்டி வாங்கி தந்தாங்க, அந்த மாமா வாங்கி தந்தாங்க, இந்த அக்கா வாங்கி தந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வாங்கி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. உங்க வீட்டுக்கு வரவங்க விருந்தாளி கிட்ட நீங்க தயவு பண்ணி சொல்லிடுங்க, எனக்கு வந்தா இதை மாதிரி வாங்கி தாங்க, இல்லாட்டினா எனக்கு எதுவும் வாங்கி தராதீங்க, சும்மா வந்துட்டு போங்க அப்படின்னு தெளிவா சொல்லிடுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. என்ன நண்பர்களே, நான் சொன்ன விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் எனக்கு இந்த பதிவை போடணும் ரொம்ப நாளா ஒரு எண்ணம், அதுக்கான ஒரு பதிவு தான் இது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் தாண்டி நம்மளுடைய குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் வீணா போகக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய அக்கறையில இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த பதிவை பார்த்த யாராவது ஒருத்தர் அவங்களுடைய குழந்தைங்களுக்கு இதையெல்லாம் நிறுத்தினா எங்கேயோ இருக்கிறேன்னா சந்தோஷப்படுவேன். இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். Take care.